உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமானது ஒரு போராட்டம், மாற்று கருத்துக்கில்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்பொமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏத்தி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை அவரை அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும். அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் அதில் ஒரு பத்து பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையில் என்றா அதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனா அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள் வேதனைகளை. இன்றைக்கு மக்கள் வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்துகின்றார். எங்கள் அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாம அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க, நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்துல. அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்திருக்கோம் தமிழ் மக்களை நினைக்க.